வணக்கம். இந்த கோயில் வந்து பொட்டம்மன் கோயில். இந்த பொட்டம்மன் கோயில் வச்சது வந்து பதிமூணு வருஷம் ஆகுது. இது அவ்வளோனப்பா பேரூர்ல ஏபி ரோடு தான் சொல்லுவாங்க. அங்க அந்த கோயிலை வச்சு நாங்க பராமரிக்கிறோம். காலையில சாயந்தரம் ஆனா பராமரிக்கிறோம். அதே போல வந்து வெள்ளிக்கிழமை பூஜை நடக்கும் இந்த அம்மாவுக்கு. பக்கத்துல வந்து சுப்பிரமணிய சாமி இருக்காரு. அவருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நேரமும் பூஜை. அதாவது அவரை வந்து நாங்க பதினோரு மணிக்கெல்லாம் முடிச்சிடணும் செஞ்சு. ஏன்னா அவர் பன்னெண்டு மணிக்கு அவரு வெளியே கிளம்பி ஊர்வலம் போவாராம். அதனால வந்து நாங்க பதினோரு மணிக்கெல்லாம் அதை முடிச்சிடுவோம் இந்த சாமியை. இது வந்து வருஷம் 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 நாங்க திருவிழா கொண்டாடுறோம். பன்னெண்டு வருஷமா திருவிழா கொண்டாடிட்டு வரோம். எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்குது. எங்களுக்கு பா- பாதுகாப்பு, காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தாங்க. நல்லா நாங்க சிறப்பா செய்யறோம். ஊர் மக்கள் வந்து எங்களுக்கு எல்லாம் பொருள் உதவி, பண உதவி எல்லாமே செய்யறாங்க. சிறப்பாகவும் செய்யறோம் நாங்க தி- திருவிழா வந்து. இப்போ வர அஞ்சாம் வாரம் திருவிழா வச்சிருக்கோம். ரொம்ப இதுவா இல்ல, அதெல்லாம் கொஞ்சம் சிம்பிளா செய்யறதுக்கோசம் நாங்க உட்காந்து இனிமேல் தான் ரெடி பண்றோம். ரெடி பண்ணி உட்காந்து இனிமேல் தான் திருவிழாவை ஆரம்பிப்போம். நாங்க அ- அஞ்சாம் வாரம் ஆரம்பிப்போம். பதினாறு, பதினேழு, பதினெட்டுல திருவிழா கொண்டாடுவோம்.
இந்த அம்மாவோட சிறப்பு என்ன?
சிறப்பு. அந்த அம்மா வந்து எது கேட்டாலும் அந்த அம்மா கொடுப்பாங்க. அந்த அம்மா கிட்ட வந்து பழம் பழம் வாங்கி அந்த அம்மா பல் இருக்குது, அந்த பல்லு ரெண்டு பழம் கொடுத்துட்டு மண்டி போட்டு அந்த அம்மா கிட்ட காது கிட்ட அவங்க உங்களுடைய குறை குறைகளை சொன்னாங்கன்னா அந்த குறைகளை அந்த அம்மா நிறைவேற்றுவாங்க. எது வேணாலும் செய்வாங்க. ஆனா ஆனா அந்த அம்மாவுக்கு வந்து இவங்க வந்து சப் ஆஹ் இவங்க சப்த கன்னிகை.
இந்த அம்மா முன்னாடி இந்த
இவங்க எல்லாம் ஏழு சப்த கன்னிகை. இவங்க எல்லாம் மகேஸ்வரி, வராகினி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி அப்படின்னு ஏழு பேர் அவங்களுக்கு உண்டு. ஆனா இதுல வராகினி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. வரவங்க நிறைய வராகினி தான் நிறைய கும்பிடுவாங்க. ஆனா வாரமான அவங்களுக்கு எல்லா செய்யணுமோ எல்லா பூஜையும் செய்வாங்க, வந்து செஞ்சுட்டு போவாங்க. இது வந்து நிறைய பெரும்பாலும் வர்றவங்க வந்து சேடுங்க நிறைய கும்பிடுவாங்க வந்து. அதனால அதுல வந்து அம்மாவுக்கு வந்து கவுச்சி எல்லாம் நாங்க போட மாட்டோம். திருவிழா வர நேரத்துல வந்து எந்த உடைய கவுச்சும் நாங்க போட மாட்டோம். கவுச்சி இல்லாம தான் அந்த அம்மாவுக்கு படையல் போடுவோம். குழந்தை இல்லைன்னா குழந்தை வர்றதுக்கு வராங்க. வீடு ஏதோ எந்த அவங்க வீட்டு குடும்பத்துல பிரச்சனை, புருஷன் விட்டுட்டு போயிடுறாரு, திருப்பி இது பண்றாரு, நிறைய அவங்க குடும்பங்கள பிரச்சனை, என்ன பிரச்சனை அந்த அம்மா தூக்கி வந்து வேண்டிட்டு செ- தூக்கிட்டு போறாங்க. அவங்களுக்கு புடவை வாரம் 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 யாரு வேணாலும் அந்த வேண்டுதல் நிறைவாயிட்டு அவங்களுக்கு அதை வந்து செஞ்சுட்டு போயிடுறாங்க எல்லாமே.
இந்த பக்கமா என்னைக்காவது ஆக்சிடென்ட் ஆகுதுப்பா?
எதுவுமே அவ- அதுக்கு முன்ன அதுக்கு முன்ன வந்து வண்டி போகும்போதெல்லாம் விழுந்துட்டே இருக்கும். அப்புறம் எங்க தம்பி என்ன செஞ்சாரு, அது ஏதோ ஒரு செஞ்சு சாமிக்கு தண்ணியெல்லாம் வச்சு பரிகாரம் செஞ்சு முடிச்ச அப்புறம் யாருமே இங்க விழுறது கிடையாது. எல்லாரும் விழுவாங்க. அந்த கார்ல திரும்பணும்னு விழுவாங்க. அதனால இப்ப அதெல்லாம் நடக்கிறதே கிடையாது. சிறப்பா இருக்குது. எல்லாம் வந்து கும்பிட்டுட்டு போறாங்க.
இரவு நேரங்கள்ல ஏதாவது கஷ்டங்கள்
ச- இரவு நேரத்துல இந்த ஐயா வந்து பன்னெண்டு மணிக்கு கிளம்பும் போது ஒரு சத்தம் கொடுப்பாரு. அதனால நான் என்ன சொன்னேன்னா பன்னெண்டு மணிக்கு ஏதோ தான் அதான் போர்டு போட்டிருக்கேன். பத்து மணிக்குள்ள முடிச்சுக்கணும். அவருக்கு அவருக்கு வந்து வழி விடுறது பன்னெண்டு மணிக்கு வழி விட்டுணும். ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க, பன்னெண்டு மணிக்கு வேலை வந்து கும்பிட்டு மூணு மணி வரைக்கும் பெரிய அராஜகம் பண்ணிக்கின்னு இங்க அந்த சாமி போக விடாம தடுத்துட்டு இருக்காங்க. நான் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டா கேட்கல. அது மாதிரி பிரச்சனை பண்ணுகிறாங்க ஒரு சிலர் வந்தீங்க.
எங்க இருந்து வர்றாங்க?
ஆனா அவங்க எங்க இருந்து வராங்கன்னே தெரியாது சார். எங்க யாரோ வராங்க வர மொத்தமா வந்து ஒரு மணிக்கு மேல ஒரே பிரச்சனை பண்ண
கோயிலுக்கு எங்க இருந்து எல்லாம் வர்றாங்க?
எல்லா இடத்துலயும் வருவாங்க சார். எங்க வேணாலும் மதுராந்தகத்துல இருந்து வருவாங்க, செங்கல்பட்டு போறவங்க எல்லாருமே. அதாவது இந்த பக்கம் போறவங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா வந்து
இந்த பக்கம் போறாங்களா? நிறைய பேரு
இல்லப்பா
இந்த பக்கம்லாம் போறவங்க கூப்பிடுவாங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாங்க பாட்டு உட்காந்து அவங்களே கும்பிட்டு போவாங்க, அவங்களே சாமி கும்பிட்டு நடந்துச்சுன்னா வந்து போன் பண்ணி என்ன வர வைப்பாங்க. அம்மா இந்த மாதிரிமா நான் அம்மா கிட்ட வாங்கி மூடிட்டு போனேன், நான் நடந்துச்சு எல்லாமே நடந்துச்சு, அதனால வந்து நாங்க பூஜை போட வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து நிறைய பேர் வந்து போகும்போது வரும்போது வேண்டிட்டு போயிட்டு பழிச்சிருச்சுன்னா அந்த காரியம் நிறைவேறுச்சுன்னா வந்து கொடை வைக்கிறது எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் செஞ்சுட்டு போவாங்க. அதே மாதிரி அந்த ஐயாவுக்கும் அப்படிதான். ஐயா வேண்டும் போவாங்க, ஐயாவுக்கு எல்லாம் காரியம் முடியும், அவங்க வந்து செஞ்சுட்டு போவாங்க. அவரும் சுடல் மலன் சாமி, சுடல் மலன் சாமி ஹைகோர்ட் மகாராஜா. அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரல, அது அதெல்லாம் வந்து எங்க தம்பிக்கு தான் தெரியும். எங்க தம்பி பேரு டி எம் மணிவண்ணன், வக்கீல் அவரு, அவர் தான் வச்சாரு சிலையெல்லாம்.
அம்மன்றது எந்த கோயில்?
அது ஆந்திரா பார்டர்ல இருக்கிறவங்க அவங்க பொட்டம்மன். அதுல கொண்டு வந்து இங்க எதுவும் சாமி எந்த சாமியும் இங்க இல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இல்லாத சாமியை கொண்டு வந்து எங்க தம்பி வச்சுட்டு போனாரு. அவர் டெத் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் பாத்துக்கிறேன். நானும் தம்பி
காலையில எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
காலையில ஆறு ஏழு மணிக்கு திறப்பேன். ஒரு நாளைக்கு ஒன்பது மணி எப்படி இருக்குதோ எனக்கு எனக்கும் நான் நானும் ஒண்டியா தான் இருக்கிறேன். அதனால எனக்கு எப்படி இருக்குதோ அப்படி விடுங்க. திறந்துட்டு பன்னெண்டு மணிலாம் மூடிட்டு போயிடுவேன். அப்புறம் சாயந்தரமா ஆறு பழக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கூட்டிட்டு போனா அவர் திறந்து வைப்பாரு.
சப்பெல்லாம் வரணுங்களா?
ஆ என்னது
சாப்பிடலாம் வரணுங்களா? உள்ள கோயிலுக்கு
அதெல்லாம் வராதுப்பா. ஆனா அந்த அம்மா இருக்காங்க, இங்க உள்ள இருக்காங்க, நாகத்தம்மா ஒரு சாமி இருக்காங்க, அந்த அம்மா இருக்கிறாங்க. அதெல்லாம் அதெல்லாம் நாங்க ஆனா இது வரைக்கும் எங்க கண்ணுல பாக்கல இருக்குதுன்றாங்க. ஆனா நாங்க கண்ணுல பார்த்தது கிடையாது. அதை
எத்தனை பேர் வந்து இந்த அம்மாவிட்ட நடந்திருக்காங்க?
சொல்ல முடியாது சார். அது பதிமூணு வருஷமா நிறைய சொல்லிட்டு வராங்க. எல்லாம் வந்து நல்லது நடந்தது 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 எல்லாமே தான் சொல்றாங்க. வந்து எல்லாமே நடத்துறாங்க. அந்த அம்மா நல்லா செய்யுங்க, பூஜை செய்யுங்க.
அதாவது வந்து எனக்கு நடந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட பேர்
என்ன சார் என்ன சார் அதெல்லாம் அதெல்லாம் நாங்க இது பண்றது சார். சாமி வந்து தாராளமா கும்பிட்டு போவாங்க. யாரையும் மறுப்பூச்சி எல்லாம் எதுவும் கேட்கறது. விருப்பப்பட்டு அந்த திருவிழா அன்னைக்கு உட்காருவோம் நாங்க. நூறு இரநூறுவா கொடுத்தாங்களா வாங்கி திருவிழா பண்ணுவோம், அவ்வளவுதான்.
அதாவது இந்த கோயிலுக்கு இந்த எண்ணெய் பூலாம்
ஆஹ் அதெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் ஒரு ஒருத்தர் செய்வாங்க. ஆமா ஆமா. ஒரு ஒரு சுப்பிரமணியம் ஒரு சார் வர்றாரு, அவர் பதினஞ்சு லிட்டர் எண்ணெய் வாங்கி தராரு. அதே மாதிரி ஒரு அம்மா இருக்காங்க எதிர் வீட்டுல, அவங்க வாரமான பூ ஆறு முழம் பூ தேங்காய் எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு பழனின்னு ஒரு சார் வர்றாரு, அவர் பூ வாங்கி கொடுத்துருவாரு. எல்லாருமே வாங்கி கொடுத்தாங்க. வாரம் என்ன தேவையோ அது எல்லாமே அவங்க சாமிக்கு வாங்கி கொடுப்பாங்க. இல்லாத போது இந்த கட்டில போற காசு எடுத்து நாங்க ஏதாவது பார்ப்போம். பூ பழம் சமீனா கிமீனா அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிப்போம். இந்த உண்டி இருந்ததுன்னா அந்த உண்டி வந்து அப்பப்போ உண்டி உடச்சி திறந்துன்னு போயிடறாங்க சார். அதை அதை நம்ப முடியல. அது ஏதாவது காசு வச்சா அதை எடுத்து வச்சு இந்த திருவிழா நேரத்துல திருவிழா கொண்டாடும்.
இந்த நோயோட வர்றோம்.
ஆமா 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 அவங்க வேண்டிட்டு போறாங்க, அப்புறம் திருப்பி வந்து செய்யறாங்க.
இந்த அம்மாட்ட என்ன தெரியாது.
நம்ம கூட சொல்ல மாட்டாங்க, வந்து அழுவாங்க, அழுது மண்டிட்டு அழுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த தீர்ந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து எல்லாம் பூஜை போட்டு இப்போ போறதோட ஒரு பூஜை போட்டு வந்துடுறாங்க. அதான் வந்து
கணவன் மனைவி சண்டை வரும்.
இல்ல- இல்லப்பா.
கணவன் மனைவி சண்டை வரும்.
ஆ.
இந்த மாதிரி மதத்தை பத்தி கேட்கறாரு.
ஆமா ஆமா, அதெல்லாம் நிறைய வருது சார். நிறைய வராங்க. அவங்க எல்லாம் நிறைய வந்து வேண்டிட்டு போறாங்க. அப்புறம் சரியாயிட்டாங்க. வந்து ஒண்ணும் இல்ல, யாரோ மினிஸ்டருக்கு யாரோ சொந்தக்காரர் அந்த அம்மா வீட்டுக்காரப்பெல்லாம் போயிட்டாருன்னு சொல்லிட்டு வந்து இங்க ரெண்டு நாள் தான் அவங்க அழுதுட்டு போனாங்க. மூணா நாளே ஒன்னா செஞ்சுட்டாங்க. அந்த அம்மா பூஜை போட்டு எங்களுக்கெல்லாம் தட்டு வச்சு எங்களை எல்லாம் குடுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி வந்து வேண்டிக்குவாங்க, எல்லாம் நல்லா நடக்கும்.
அம்மாவுக்கு எந்த மாசம் திருவிழா?
ஆடி மாசம் அஞ்சாம் வாரம் திருவிழா அவங்களுக்கு. நிறைய பேர் சொல்ல முடியாது சார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை எடுத்துப்பாங்க. ஒருத்தர் வந்து இந்த எதிரில் இருக்கிறவர் வந்து பந்தல் வேலையை எடுத்துப்பாரு. இந்த இந்த வீட்டுல இருக்கிறவர் உடுக்கு சமைக்குவாரு. இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து இந்த ஒளி ஒளி அதெல்லாம் எடுத்துப்பாரு. ஒருத்தர் வந்து சாப்பாடு, ஒரு விஷயம் வந்து சாப்பாடு போடுவாரு.
அம்மாவுல யார் கனவுல வருவாங்க?
வருவாங்க வருவாங்க இல்ல, என்ன கூப்பிட்டாங்க, இவர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு வருவாங்க. இந்த அம்மா வந்து என்ன கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு பண்ணுவாங்க. நிறைய நிறைய விஷயம்.
கோயிலுக்கு வாசல்ல எப்படி
ஃபர்ஸ்ட் ஷாப் வந்தீங்கன்னா புவனேஸ்வரி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு சார். அது எட்டு ரோடு தான், ஏட்டு ரோடு, சர்ச்சு பக்கத்துல இந்த அம்மன் கோயில்.
தெரு தெரு
ஏபி ரோடு, அவதான பாப்பைய ரோடு.
அந்த ஊர்ல நம்ம
ஆமா. என் என் பேரு எம் பரிமளா.